Hi hello friends, welcome back to my channel. இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேமியா வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. நான் வந்துட்டு சேமியா செய்வதற்கு அணில் சேமியா பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் வந்து கடுகு உளுந்து கடுகு போட்டுறணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை, வெங்காயம், நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம், தக்காளி. இந்த சேமியாவுக்கு வந்துட்டு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கிக்கணும், வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கிக்கணும். பீன்ஸ் இருந்தால் பீன்ஸ் நறுக்கிக்கணும். பீன்ஸு, கேரட். என்கிட்ட கேரட் கிடையாது. ஸோ நான் வந்து பீன்ஸும் அவரைக்காயும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அவரைக்காய் போடுறவங்க போடலாம், இல்லாட்டி தேவையில்லைன்னா விட்டுறலாம். நான் அவரைக்காய் போட்டேன். ஸோ வந்துட்டு பீன்ஸ் மட்டும் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நான் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் பொரியணும். வெங்காயம் நல்லா பொரிய விட்டுறணும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அது கூட வந்துட்டு இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வேக விடணும். அதையும் நல்லா வே வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பீன்ஸு, தக்காளி, பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். ஸோ பச்சை மிளகா எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து போட்டுறணும். அதில் ஸோ போட்டுட்டு நல்லா வந்து நல்லா வந்து வேக விடணும். இந்த எண்ணெயிலே நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். கொஞ்ச நேரம் எண்ணெயிலே நல்லா வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், எண்ணெயில் நல்லா வெந்துட்டுருக்குது. ஸோ நல்லா நம்ம கிண்டி கிண்டி விடணும், இல்லாட்டினா அது பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், பக்கத்தில் நின்றுக்கிட்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி க ஆட் பண்ணிக்கணும். சேமியாவுக்கு போதுமான தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் மஞ்சத்தூள் லைட்டாக போடணும். நம்ம காயோடையும் போடலாம். ஸோ நான் காயோடு போடலை, அதனால் நான் தண்ணி இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டேன். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுட்டு, மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் கலராக நல்லாயிருக்கும், அதனால் மஞ்சத்தூள் போட்டேன். ஸோ வந்துட்டு மஞ்ச மஞ்சத்தூள் போட்டு நல்லா தண்ணியை கொதிக்க விட்டுறணும். காயெல்லாம் நல்லா அந்த தண்ணியிலே வேகணும். ஸோ அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ வந்து தண்ணியிலே நல்லா காயெல்லாம் வேக விட்டுறணும். ஸோ வெந்ததுக்கப்புறம் நமக்கே ஒரு இது தெரியும். இப்போ நல்லா கொதிக்கும் பாருங்கள். இப்போ நம்ம சேமியா எடுத்து அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு சேமியாவை எடுத்து வச்சுக்கணும் ரெடியாக. ஸோ நல்லா தண்ணி கொதிச்சு வரையில் நம்ம சேமியாவை ஆட் பண்ணிக்கணும். அது கூட நான் ஒரு பாக்கெட் சேமியா தான் செஞ்சேன். ஸோ பாருங்கள், தண்ணி எவ்வளோ நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி கொதிக்கையில் தான் நம்ம சேமியாவை எடுத்து போடணும். ஸோ காயெல்லாம் நல்லா வெந்திருக்கும். வெந்துருச்சு பாருங்கள், அது நமக்கே தெரியுது. ஸோ இப்போ சேமியாவை எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். சேமியா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் அதில் உள்ள மெயின் பாயிண்ட்டே. அடி பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், அது வந்து கருகிரும், ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஸோ வந்துட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுறணும். நல்லா பாருங்கள், நான் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு நல்லா கிண்டி விடணும். ஸோ தண்ணி வந்து நல்லா தன் தண் இருக்கிற தண்ணியிலே நம்ம நல்லா சுருள சுருள கிண்டி விட்டுறணும். இப்போ நல்லா கிண்டி விட்டு நல்லா சேமியா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். தேவையான அளவு உப்பு, தண்ணி போடையிலே உப்பு சேர்த்துக்கணும். நான் உப்பு காட்டலை வீடியோவில். ஸோ தண்ணி நம்ம ஊற்றுறோம் பார்த்தீங்களா? ஸோ தண்ணி ஊற்றையில நம்ம உப்பை சேர்த்துடணும். அதில் உப்பை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சேமியாவுக்கும் சேர்த்து நம்ம உப்பு போட்டுறணும். உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா சேமியாவை நல்லா நம்ம கிளறி விட்றோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம நல்லா வேக விட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சேமியா நமக்கு எப்படி கிடச்சிருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வெந்து வரையில தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். அது வரை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கணும். இது கூட நம்ம சீனியோ அல்லது சட்னியோ வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சேமியா வந்து இனிமேல் வந்து சும்மா செஞ்சு சாப்பிடாதீங்க. வெங்காயம் மட்டும் போட்டு இந்த மாதிரி வந்து நிறையா கேரட் இருந்தால் இதை விட நல்லாயிருக்கும். கேரட்டு, பீன்ஸு, தக்காளி இது மூணும் ஆட் பண்ணி பச்சை மிளகா இதெல்லாம் ஆட் பண்ணி வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் நல்லா நிறையா சாப்பிடணும்னு தோணும் சேமியா. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா இப்போ பாருங்கள் இந்த மாதிரி நல்லா நல்லா வந்து அதை நல்லா கிண்டி விடணும். பரட்டி பரட்டி விட்டுட்டு இப்போ நல்லா சேமியா வெந்துருச்சு. இப்போ நமக்கு நல்லா கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போதைக்கு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், எனக்கு சேமியா எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சேமியா செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.